Hi hello guys, இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெங்கட் பட் மூலயமா ஒரு ஷோ வரப்போகுது சன் டிவியில். அதாவது top cook and dupe cook அப்படின்ற இந்த ஒரு பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷோவாக ஆரம்பிக்க போகிறாங்க. இது வந்து குக்கிங் வித் காமெடி ஷோ அப்படின்னு சொல்லலாம். ஆல்ரெடி இந்த பேரை கேள்விப்பட்ட மாதிரி கூட இருக்கலாம். அதாவது cook with Comali show எப்படி இருக்க போதோ அதே கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய காம்படிட்டர் கம்பெனின்னு சொல்லக்கூடிய sun tv வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஷோ வந்து ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷோ பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு செஃப்பை வந்து பார்த்திங்கன்னா இவங்க புக் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சிடபிள்யூசியில் இருக்கக்கூடிய ஒன் வெங்கட் பிரபு அவர்களும், இன்னொன்று தாமு சார் தான் போவார் அப்படின்றது பல பேர் எதிர்பார்த்துருந்தோம். பட் கடைசி நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துட்டாரு. மறுபடியும் நான் சிடபிள்யூசி குக் வித் கோமாளியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பேக் வந்து இப்போ அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சாட்டர்டே சண்டே அந்த ஷோவோட என்ட்ரன்ஸ் ஆரம்பித்து ஷோவும் கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. இப்போ போயிட்டுருக்கக்கூடிய அதாவது ப்ரோமோ வந்து பார்த்திங்கன்னா சன் டிவியில் லான்ச் பண்ணிட்டாங்க. அதாவது இவங்க புதுசாக ஆரம்பிக்க போகிற top cook டூப் குக்கான ஒரு ப்ரோமோ அப்படின்னு சொல்லலாம். இதில் கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் அதாவது சிடபிள்யூசியில் இருந்தாங்களோ அந்த பட்டாளங்களை பாதி பேர் பார்த்திங்கன்னா உள்ளே இருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தீபக் ஆகட்டும், தினேஷ், அது மட்டும் இல்லாமல் பரத், அவங்க கூட ஜிபி முத்து அப்படின்னு சொல்லிட்டு மோனிகான் பல பிரபலங்கள் இதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா கோமாளி என்ற ஒரு கான்செப்டை டூப் பண்ணுற பேரில் வந்து பார்த்திங்கன்னா சர்வே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெளிவாகவே தெரியுது. ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது sun tv வந்து மீடியா மேஷன் அப்படின்ற இந்த ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புது புது ஷோஸ் வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கறதுல ஒரு பேர் போனாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் டிவியில் இங்கே இருக்கும்போது தான் cook with Comali, super singer அப்படின்னு சொல்லி ஒரு பல ப்ரோக்ராமாக ஆர்கனைசேஷன் பண்ண அந்த ஒரு டீம் தாங்க இப்போது சன் டிவியில் நடக்க போகிற இந்த top cook அண்ட் டூப் குக்கும் ஆர்கனைசேஷன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடந்த ஒரு மூணு நாலு மாதமாக இவங்க விஜய் டிவி கிட்டே இருந்தக்கூடிய டைப் எல்லாமே பிரேக் பண்ணிக்கிட்டதாகவும் இப்போது sun tv கூட இணைஞ்சு தான் இதுக்கப்புறம் எல்லா ஷோவும் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் சன் டிவியில் வரப்போகிற எல்லா ப்ரோக்ராமும் கொஞ்சம் பார்க்க கலகலப்பாகவும் சூப்பராகவும் இருக்குமாமா. எதனாலலாம் இவங்க விஜய் டிவிக்கு அவ்வளோ டைப்பாக நிறையா ப்ரோக்ராமை எப்படிலாம் புதுசாக கொண்டு போகலாம், எப்படிலாம் ஆடியன்ஸை ரீச் பண்ணலான்றதுக்கு இந்த மீடியா மேஷன் அப்படின்ற இந்த ஒரு நிறுவனம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது அவங்க sun tv கையில் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கும் இதோட பெட்டராகவே பண்ணி தருவாங்கன்ற விஷயத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கான ஓப்பனிங் இன்ட்ரோ அப்படின்றது தான் இப்போ புதுசாக வரக்கூடிய இந்த ஒரு காமெடி குக்கிங் ஷோ சன் டிவியில் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போது வெங்கட் பட் மட்டும்தான் செஃப்பாக ப்ரோமோலாக காட்டியிருக்காங்க. ரெண்டாவதாக யார் வருவாங்கன்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. ஏன்னா சிடபிள்யூசியில் வந்து ஒன்று மாதம்பட்டி ரங்கராஜன் இவர் இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தாமு செஃப் அவர் உள்ளே இருக்கார் இல்லைங்களா. ஸோ இதே கான்செப்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் ரெண்டு செஃப் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த ரெண்டு செஃப் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு கொண்டு போக போகிறாங்க இந்த ஷோவை ஃபன்னான்றது தான் இதுக்கான கான்செப்ட் என்ற விஷயம் நமக்கு தெளிவாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் சிடபிள்யூசி வந்து சனிக்கு ஞாயிறு இந்த ரெண்டு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா கிராண்டாக ஓப்பனிங் பண்ணாங்க. அப்போது கிட்டத்தட்ட மூணுலேருந்து நாலு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தக்கூடிய வெங்கட் பட் சாரை பற்றி யாருமே எந்த ஒரு இடத்தையும் பேசவும் கிடையாது. உள்ள இருக்கக்கூடிய குக்காகட்டும் இல்லை கோமாளி ஆகட்டும் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பற்றி டாப்பிக்கே எடுக்கலன்ற விஷயம் அவருக்கு ஒரு சின்ன வருத்தத்தை வச்சிருக்காருன்ற விஷயத்தை கூட சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி கலக்கு கலக்குன்னு சொல்லி கலக்கிட்டு இருந்த குக் வித் கோமாளி ஷோவில் இருந்து வெங்கட் பட் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புது ஷோக்கு வந்திருக்காரு. ஸோ இந்த புது ஷோவும் வேற அளவுக்கு அவரோட ஸ்டைலில் கலக்க போகிறாரு அப்படின்ற விஷயம் ஸோ கண்டிப்பாக இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ரெண்டு காம்படிட்டர் கம்பெனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் தான் இந்த ஒரு ஷோ வந்து லான்ச் பண்ணுறாங்க. சன் டிவியில் top cook dupe cook அப்படின்ற பேரிலும் விஜய் டிவியில் குக் வித் கோமாளி அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்ட பேரை கிரியேட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஷோவும் ஒரே டைமிங்கில் ஸ்லாட்டில் இதுக்கப்புறம் வரக்கூடிய வீக்கெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து ரசிக்கிற அளவுக்கு இருக்க போதுன்ற விஷயத்தை இங்கே தாராளமாக நம்பலாம். ஸோ காம்படிஷன் அப்படின்னாவே இந்த அளவுக்கு இருந்ததுன்னா அது பார்க்க சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ அந்த வகையில் போட்டி போட்டு ரெண்டு பேரும் பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்ப்போம்.